தமிழன் யாருக்கும் தாழாமல், யாரையும் தாழ்த்தாமல், எவரையும் சுரண்டாமல், எவராலும் சுரண்டப்படாமல், யாருக்கும் எஜமானாக இல்லாமல், உலகில் எவருக்கும் அடிமையாக இல்லாமல் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதே எங்களது தலையாய கொள்கை என்ற பேரறிஞர் அண்ணாவின் பொன்மொழிக்கு ஏற்ப தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற முன்னெடுப்பை எடுத்து தமிழ்நாட்டை தலைநிமிர்ந்து வழிநடத்திச் செல்லும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழியில் அயராது மக்கள் பணியாற்றி வரும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு.
திருவண்ணாமலை மாவட்டம் தச்சம்பட்டு ஊராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு பி கிரி, முதன்மை கல்வி அலுவலர் முனிராஜ், பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் செல்வம், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினோரு சட்டமன்ற தொகுதிகளின் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ஒன்றிய பகுதி கழக செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட திமுக அலுவலகமான கலைஞர் மாளிகையில் நடைபெற்றது. சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளரும் சுற்றுலாத்துறை அமைச்சருமான ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கழக உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினர் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திமுக நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான எஸ் ஆர் சிவலிங்கம், சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் செல்வகணபதி, சேலம் மாநகர மேயர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட தொகுதி பார்வையாளர்கள், கழக நிர்வாகிகள் என்று பலரும் கலந்து கொண்டனர். விவசாயிகள் வாழ்வு மேம்பட ஆவின் பால் பண்ணை அமைக்க அரும்பாடுபட்ட மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா எஸ் கே பரமசிவம் அவர்களின் சிலை ஈரோடு மாவட்டம் சித்தோட்டில் உள்ள ஆவின் பால் பண்ணை வளாகத்தில் அமைக்கப்பட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளதை முன்னிட்டு நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது அமைச்சர்கள் முத்துசாமி, மதிவேந்தன், எம்பிக்கள் அந்தியூர் செல்வராஜ், கே இ பிரகாஷ், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் வி சி சந்திரகுமார் மற்றும் திமுக மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.
முன்னதாக ஈரோடு வருகை தந்த மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களுக்கு ஈரோடு மாவட்ட திமுக சார்பாக அமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் இணைந்து சால்வை அணிவித்து வரவேற்பளித்தனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் ரூபாய் நான்கு கோடியே தொன்னூறு லட்சம் செலவில் அமைக்கப்பட்டுள்ள சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களின் முழு திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து திருவுருவ படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஈரோடு மாவட்டம் சோலாரில் நடைபெற்ற அரசு விழாவில் ரூபாய் அறுநூற்று ஐந்து கோடியில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தும் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் விழா பேருரையாற்றினார்.
வரலாற்றுக்கு அடித்தளமான தந்தை பெரியாரை தந்த இந்த ஈரோட்டுக்கு பெருமையோடு இங்கே வந்திருக்கிறேன். இந்த விழாவுக்கு வந்தோம், அறிவிச்சோமோ அப்படின்னு இருக்க மாட்டேன். அத்தனை அறிவிப்பையும் செயல்படுத்தி காட்டக்கூடிய அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டத்துக்குட்பட்ட இருபத்தி ஒன்பது கிராமங்கள்ல சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு முன்னர் நில ஒப்படை வழங்கப்பட்ட சுமார் ஆறாயிரம் ஏக்கர் பட்டா நிலங்களை தமிழ் நிலம் பதிவேடுகள்ல நிபந்தனைக்குட்பட்ட பட்டான்னு குறிப்பிட்டுள்ளதை நீக்கம் செய்து நிரந்தர பட்டாவா மாத்த அரசாணை வெளியிட்டு விட்டு அந்த மன நிறைவோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன். உங்க எல்லாருடைய கோரிக்கைகளையும் வேண்டுகோளையும் நான் நிச்சயம் செஞ்சு கொடுப்பேன். உங்களுக்கு ஒரு கவலையும் வேண்டாம்.
இதனைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டம் சித்தோடு ஆவின் பால் பண்ணை வளாகத்தில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை சார்பில் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்டுள்ள பால்வள தந்தை எஸ் கே பரமசிவன் அவர்களின் திருவுருவச் சிலையையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார்.
இந்த நிகழ்ச்சிகளில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அதிகாரிகள், பல்வேறு கட்சி அமைப்புகளின் தலைவர்கள், சுதந்திர போராட்ட வீரர் பொல்லான் அவர்களின் உறவினர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று திரளானோர் கலந்து கொண்ட நிலையில் மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களும் கலந்து கொண்டார். திருவண்ணாமலை நகரப்பகுதியில் உள்ள காமாட்சி அம்மன் கோவில் தெருவில் கற்பூர கடையில் தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு வந்த இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் தீயை உடனடியாக அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்து குறித்து தகவல் அறிந்த திருவண்ணாமலை சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான எ வ வேலு அவர்கள் உடனடியாக சென்னையிலிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலை வந்து பாதிக்கப்பட்ட நபரிடம் தீ விபத்து குறித்த விவரத்தை கேட்டறிந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறிய நிலையில் தமிழக அரசின் சார்பில் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை கட்டாயம் செய்து தருவதாக தெரிவித்தார். மேலும் உடனடியாக அந்த கடையை சீரமைத்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய அரசு அதிகாரிகளுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்வின் போது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளையொட்டி தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் கழக வடக்கு மண்டல பொறுப்பாளருமான மாண்புமிகு எ வ வேலு அவர்கள் துணை முதலமைச்சரின் இல்லத்தில் அவரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். திருவண்ணாமலை மாநகர திமுக சார்பில் கழக இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் கீழ்நாத்தூர் அற்புத மாதா கோவில் அருகில் நடைபெற்றது. இதில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு கவிதை வாசித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார்.
முதல்வரின் முதல் படை வீரனே, இளைஞர்களின் இதய வேந்தனே, திராவிடம் தந்த தீக்கொழுந்தே, திராவிடம் தந்த தீக்கொழுந்தே, திராவிட பேரியக்கத்தின் அறிவுக்கு களஞ்சியமே, திராவிட இயக்கத்தின் திருவிளக்கே, திக்கட்டும் பரவட்டும் உன் சமூக நீதி கொள்கை முழக்கம், திக்கட்டும் பரவட்டும் உன் சமூக நீதி கொள்கை முழக்கம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்று நாள்தோறும் உழைக்கின்ற உத்தமரே, தந்தைக்கு உதவும் தனையனாக செயல்படுகிற திராவிட பேரொழிய புதுமையின் எழுச்சிய எங்கள் தலைவரின் இதயமே, இளைஞர் உலகத்தின் உதயமே, நீங்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று திருவண்ணாமலை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் திருவண்ணாமலை மாவட்ட இளைஞர் தம்பிமார்கள் சார்பாகவும் அவர் உங்கள் அத்தனை பேரின் சார்பாகவும் வாழ்க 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 என்று நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
மேலும் தந்தை பெரியாரை போல் துணை முதலமைச்சர் அவர்களும் கருப்பு உடை அணிந்திருந்ததை கண்டு பெருமிதம் அடைந்ததாக தெரிவித்தார்.
எவ்வளோ பெரிய வெள்ளையுடைய அணியணும், நல்ல நாளுன்னு பார்த்தா மஞ்சள் சட்டை போட்டுக்கணும், இப்படியெல்லாம் நினைக்கிற காலகட்டத்தில் நேற்று இளவல் தம்பி உதயநிதி அவர்கள் கருப்பு சட்டை போட்டு கருப்பு பேண்ட் போட்டிருந்தார். நீங்கள் டிவியெல்லாம் பார்த்துருப்பீங்க, கருப்பு சட்டை போட்டு கருப்பு பேண்ட் போட்டிருந்தார். என் மனமெல்லாம் குளிர்ந்து போச்சு. என்ன காரணம்னா, கருப்பு சட்டையை நாட்டுக்கு போட்டு காட்டியவர் தந்தை பெரியார். அந்த தந்தை பெரியார் அணிந்த அந்த கருப்பை அணிந்ததை பார்த்து நான் பூரிப்படைந்தேன்.
இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி, மாநில மருத்துவரணி துணைத் தலைவர் எ வ வே கம்பன், நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, மாநகர செயலாளர் கார்த்திக் வேல்மாறன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர், பொதுமக்கள் என்று ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தை முன்னிட்டு பக்தர்களின் வசதிக்காக புதிய கைபேசி செயலியை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் அறிமுகப்படுத்தினார். இந்த செயலியில் பக்தர்கள் எளிதாக அறிந்து கொள்ள ஏதுவாக பொது தகவல்கள், தற்காலிக பேருந்து நிலையங்கள், கார் நிறுத்துமிடங்கள், மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ள இடங்கள், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையங்கள், காவல் சேவை மையங்கள், கழிவறைகள், அவசர உதவி நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அவசர தேவைக்கான கட்டுப்பாட்டு உதவி எண்கள், காணாமல் போனால் குழந்தைகளை கண்டறிய உதவி எண்கள் என்று அனைத்தும் இந்த செயலி மூலம் அறிந்து கொள்ளும் வகையில் தயார் செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளின் சார்பாக கருணை அடிப்படையில் பத்திற்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கினார்.
முன்னதாக அத்தியந்தல் பகுதியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட அடியண்ணாமலை வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் மற்றும் கிராம நிர்வாக அலுவலகத்தை திறந்து வைத்து புதிதாக உருவாக்கப்பட்ட ஆணையை வருவாய் ஆய்வாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலரிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர் ரா ஸ்ரீதரன், கார்த்திக் வேல்மாறன், பிரியா விஜயரங்கன், பன்னீர்செல்வம், பகுதி செயலாளர் ஷெரீப் உள்ளிட்ட நிர்வாகிகள், அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரி மலை ஊராட்சியில் நெடுஞ்சாலைத்துறை நபார்டு கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினேழு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு கிராம சாலைகளை மாவட்ட சாலைகளாக அமைக்கும் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் கலந்து கொண்டு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். அதனைத் தொடர்ந்து ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செட்டியப்பனூர் பகுதியில் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு பயணியர் நிழற்கூடத்தை அமைச்சர் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் திருப்பத்தூர் அடுத்த விஷமங்கலம் பகுதியில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் முப்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சமுதாய கூடத்தினை அமைச்சர் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்.
அத்தனூர் முதல் கோட்டூர் வரை ரெண்டு புள்ளி எட்டு சைபர் கிலோமீட்டரும், கோட்டூர் முதல் எத்தனால்குள் வட்டம் வழியாக பள்ளக்கனூர் கனியூர் வரை மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டரும், அத்தனாவூர் நிலாவூர் சாலை முதல் கீழப்பாறை வட்டம் வரை ஒன்று புள்ளி ரெண்டு சைபர் மற்றும் நிலாவூர் சாலை முதல் பாடனூர் புதூர் வழியாக தையலூர் வரை ரெண்டு புள்ளி அஞ்சு சைபர் கிலோமீட்டரும் ஆக மொத்தம் பத்து கிலோமீட்டர் நீளமுள்ள நாலு வழி சாலைகளை ரூபாய் பதினேழு கோடியே பத்து லட்சம் ரூபாய் திட்டத்தில் இந்த மாவட்ட சாலையாக தரம் உயர்த்துகிற அந்த அரசாணை என் கையால் போடப்பட்டு இப்போ என் கையாலே தொடங்கி வச்சிருக்கு.
இந்த நிகழ்ச்சிகளில் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் பழைய பேருந்து நிலையத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஐந்தாம் ஆண்டு புத்தக திருவிழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தலைமையில் நடைபெற்ற புத்தக திருவிழா துவக்க நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் கலந்து கொண்டார். அவரை வரவேற்கும் விதமாக மாவட்ட ஆட்சியர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார்.
பின்னர் புத்தக திருவிழா அரங்கத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி அமைச்சர் தொடங்கி வைத்தார். பின்னர் புத்தக அரங்கங்களை பார்வையிட்ட அமைச்சர் பிறகு அரங்கிற்கு வெளியே அமைக்கப்பட்ட விற்பனை ஸ்டால்களை பார்வையிட்டு விற்பனையை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அமைச்சர் அவர்கள், பாமர மக்களுக்கும் எளிய வகையில் புரியும் நூலை எழுதியவர் தமிழகத்தை ஐந்து முறை ஆண்ட முத்தமிழறிஞர் கலைஞர் என்று தெரிவித்தார். கடலூரில் சுதந்திர போராட்ட வீராங்கனை அஞ்சலையம்மாள் புகைப்படத்தை சிலர் பேனரில் போடுகிறார்கள், ஆனால் அவரின் பெயரில் நூலகம் அமைத்தது திராவிட மாடல் ஆட்சிதான் என்றும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தெரிவித்தார்.
பாமரனுக்கும் எளிமையாக புரிகிற அளவுக்கு ஒரு உரை எழுதியது என்று சொன்னால் தமிழ்நாட்டை ஐந்து முறை ஆண்ட அண்ணன் கலைஞர் தான் மிக மிக எளிமையாக. ஏன்னா ஆசிரியர் பெருமக்கள் வந்திருக்கின்றதால் அதை படிச்சு பாருங்க. இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு இதை கொஞ்சம் படிச்சு பாருங்க அப்படின்னு. கடலூர்ல சுதந்திர போராட்ட வீராங்கனை அஞ்சலி அம்மாள், அஞ்சலி அம்மான்றது பேனர் போட்டுக்கிறது வேற. ஆனா அஞ்சலி அம்மாள் என்பவருடைய நிரந்தரமாக அந்த கடலூர் மாவட்டத்திலே சுதந்திர போராட்ட வீரராக இருந்தார். அவரை பற்றி போகிறவர்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அஞ்சலி அம்மாள்னா யாரு என்று படிக்க வரவங்களாம் தெரிஞ்சுக்கணும், அவருடைய தியாகத்தை புரிஞ்சுக்கணும் என்கிற ஒரே காரணத்திற்காக அந்த அஞ்சலி அம்மாள் பேரில் கடலூரில் ஒரு நூலகமும் இந்த மக்கள் சமுதாயத்திலே ஒன்றாக இருக்க வேண்டும், எம்மதமும் சம்மதம் என்று சொன்ன காயிதே மில்லத்துடைய பேரில் அவர் பிறந்த திருநெல்வேலியில ஒரு நூலகம், இப்படி பல்வேறு நூலகங்களை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிற ஆட்சித்தான் திராவிட மாடல் ஆட்சி.
இந்த நிகழ்ச்சியின் போது ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.